வணக்கம். கேட்டலே நன்று சேனலுக்கு தங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். தொல்காப்பியம் சொல்லதிகாரத்தின் மூன்றாவது இயலான வேற்றுமை மயங்கியலின் தொடர்ச்சி நூற்றி ஆறாவது நூற்பா. இதில் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு மார்க்கு கொஷின் கேட்பாங்க. நூற்றி ஆறாவது நூற்பாவிலிருந்து நூற்றி பன்னெண்டாவது நூற்பா வரை அடங்கும். நூற்றி ஆறாவது நூற்பா, உருபுகள் மயங்கி நிற்றல். யாதன் உருபின் கூறிற்று ஆயினும் பொருள் செல் மருங்கின் வேற்றுமை சாரும். யாதன் உருபின் கூறிற்று ஆயினும் பொருள் செல் மருங்கின் வேற்றுமை சாரும். இதன் பொருள், தொடர்மொழிகளில் ஒரு வேற்றுமை பொருள் மற்றொரு வேற்றுமை உருபால் கூறப்படும். ஆயினும் அவ்வுருபிற்குரிய பொருள் கூறப்படாது. பொருளுக்கு ஏற்புடைய வேற்றுமை உருபை கொண்டே பொருள் விளக்கப்படும். எடுத்துக்காட்டு, கிளையரி நாணற் கிழங்கு மணற்கு ஈன்ற முளையோர் அன்ன முள் எயிற்று தோர்வாய். இத்தொடரில் மணற்கு என்பதில் நான்காம் வேற்றுமை உருபு இடம்பெற்றுள்ளது. அவ்வுருபு தனக்குரிய ஏற்றுக்கோடல் பொருளை தராமல் மணலின் கண் என ஏழாம் வேற்றுமைக்குரிய இடப்பொருளை தந்தது. அதனால் இது உருபு மயக்கம் ஆயிற்று. ஏழாவது நூற்பா, எதிர்மறையிலும் உருபுகள் பொருள் மாறாமை. எதிர்மறுத்து மொழியினும் தத்தம் மரபின் பொருள்நிலை திரியா வேற்றுமைச் சொல்லே. எதிர்மறுத்து மொழியினும் தத்தம் மரபின் பொருள்நிலை திரியா வேற்றுமைச் சொல்லே. இதன் பொருள், வேற்றுமைத் தொடர்களை உடன்பாட்டில் கூறாமல் எதிர்மறையாலும் கூறுவர். அந்நிலையில் அவ்வேற்றுமை உருபுகள் தத்தமக் கூறப்பட்ட பொருள்களிலிருந்து மாறுபடாமல் நிற்கும். எடுத்துக்காட்டு, மரத்தைக் குறையான் எதிர்மறை, மரத்தைக் குறைந்தான் உடன்பாடு. வேளான் எறியான் எதிர்மறை, வேளான் எறிந்தான் உடன்பாடு. இவ்விரண்டிலும் செய்யப்படுபொருள் கருவியாகிய பொருளில் ஐ ஆன் உருபுகள் வந்தன. எட்டாவது நூற்பா, செய்யுளில் உருபுகள் திரிதல். கு ஐ ஆன் என வரூஉம் இறுதி அவ்வொடு சிவணும் செய்யுளுள்ளே. கு ஐ ஆன் என வரூஉம் இறுதி அவ்வொடு சிவணும் செய்யுளுள்ளே. இதன் பொருள், கு ஐ ஆன் என்னும் வேற்றுமை உருபுகள் செய்யுளில் அமைந்த தொடர்மொழிகளின் இறுதியில் வரும். அவை அகர சாரியையோடு பொருந்தி நிற்கும். எடுத்துக்காட்டு, கழிநிலை இன்றே ஆசிரியர்க்க. ஆஸ் ஆசிரியர்க்கு ஆசிரியர்க்க. காவலோணக் களிறு அஞ்சும்மே காவலோனை காவலோண. புரைதீர் கேள்விப் புலவரான புலவரான் புலவரான. நூற்று ஒன்பதாவது நூற்பா. அஃறிணையில் அகரம் பெறும் உருபு. ஆ எனப் பிறத்தல் அஃறிணை மருங்கின் குவ்வும் ஐயும் இல்லென மொழிப. ஆ எனப் பிறத்தல் அஃறிணை மருங்கின் குவ்வும் ஐயும் இல்லென மொழிப. இதன் பொருள், மேல் கு ஐ ஆன் என கூறப்பட்ட உருபுகள் மூன்று. அவற்றுள் ஆன் நீங்கிய கு ஐ ஆகிய இரண்டு உருபுகளும் அஃறிணைப் பெயர்களில் நின்று அகரத்தைப் பெறுவதில்லை என்று கூறுவர் புலவர். எடுத்துக்காட்டு: புள்ளியர் கலிமா உடைமையான. உடைமை கூட்டல் ஆன் ஈக்குவல் உடைமையான் கூட்டல் ஆ ஈக்குவல் உடைமையான. எனவே ஆன் உருபு மட்டுமே அஃறிணையில் அகரத்தைப் பொருந்தும் என்பது இந்நூற்பா வழி பெறப்படுகிறது. நூற்றி பத்தாவது நூற்பா. நான்காம் வேற்றுமை பிற பொருள்களோடு மயங்குதல். இதனது இது இற்று என்னும் கிளவியும் அதனைக் கொள்ளும் பொருள்வயினானும் அதனால் செயற்படற்கு ஒத்த கிளவியும் முறைகொண்டு எழுந்த பெயர்ச்சொற் கிளவியும் பால்வரைக் கிளவியும் பண்பின் ஆக்கமும் காலத்தின் அறியும் வேற்றுமைக் கிளவியும் பற்றுவிடு கிளவியும் தீர்ந்து மொழிக் கிளவியும் அன்ன பிறவும் நான்கன் உருபில் தொன்னெறி மரபின தோன்றலாறே. மறுபடியும் நூற்பா பாருங்க. இதனது இது இற்று என்னும் கிளவியும் அதனைக் கொள்ளும் பொருள்வயினானும் அதனால் செயற்படற்கு ஒத்த கிளவியும் முறைகொண்டு எழுந்த பெயர்ச்சொற் கிளவியும் பால்வரைக் கிளவியும் பண்பின் ஆக்கமும் காலத்தின் அறியும் வேற்றுமைக் கிளவியும் பற்றுவிடு கிளவியும் தீர்ந்து மொழிக் கிளவியும் அன்ன பிறவும் நான்கன் உருபில் தொன்னெறி மரபின தோன்றலாறே. இதன் பொருள், ஒன்றற்கு உரிய பொருள் இன்ன தன்மையுடையதெனக் கூறும் ஆறாம் வேற்றுமைப் பொருள், ஒன்றனை ஒன்று கொள்ளும் இரண்டாம் வேற்றுமைப் பொருள், ஒன்றனால் ஒன்று தொழிற்படுவதற்கு ஒத்ததாய் வரும் மூன்றாம் வேற்றுமைப் பொருள், உறவு முறையைக் கொண்டெழுந்த பெயர்ச்சொல்லிலிருந்து ஆறாம் வேற்றுமைப் பொருள், நிலத்தை வரையறுத்துக் கூறும் ஐந்தாம் வேற்றுமைப் பொருள், பண்பினை அடிப்படையாகக் கொண்டு ஒப்புமை கூறப்படுவதாகிய ஐந்தாம் வேற்றுமைப் பொருள், காலத்தின் கண் அறியப்படும் ஏழாம் வேற்றுமைப் பொருள், பற்று விடுதல் தீர்தல் என்னும் ஐந்தாம் வேற்றுமைக்குரிய பொருள்கள் ஆகியவையும் அவை போன்ற பிறவும் நான்காம் வேற்றுமை உருபில் வைத்து விரிக்கப்படும். இவை அனைத்தும் தொன்று தொட்டு பின்பற்றி வரும் வழக்கு நெறியாகும். எடுத்துக்காட்டு: வழங்க வேண்டிய முறை, வழங்குகின்ற முறை. ஒன்று. யானையது கோடு கூரிது. வழங்குகின்ற முறை: யானைக்கு கோடு கூரிது. வழங்க வேண்டிய முறை: இவளைக் கொல்லும் இவ்வணி. வழங்குகின்ற முறை: இவளுக்குக் கொல்லும் இவ்வணி. வழங்க வேண்டிய முறை: அவனால் செய்யத்தகும் அக்காரியம். வழங்குகின்ற முறை: அவற்குச் செய்யத்தகும் அக்காரியம். வழங்க வேண்டிய முறை: ஆவினது கன்று. வழங்குகின்ற முறை: ஆவிற்குக் கன்று. வழங்க வேண்டிய முறை: கருவூரின் கிழக்கு. வழங்குகின்ற முறை: கருவூர்க்குக் கிழக்கு. வழங்க வேண்டிய முறை: சாத்தனின் நெடியன். வழங்குகின்ற முறை: சாத்தற்கு நெடியன். வழங்க வேண்டிய முறை: காளையின்கண் வரும். வழங்குகின்ற முறை: காளைக்கு வரும். வழங்க வேண்டிய முறை: மனை வாழ்க்கையின் பற்று விட்டான். வழங்குகின்ற முறை: மனை வாழ்க்கைக்குப் பற்று விட்டான். வழங்க வேண்டிய முறை: ஊரின் தீர்ந்தான். வழங்குகின்ற முறை: ஊர்க்குத் தீர்ந்தான். நூற்றி பதினொன்றாவது நூற்பா. பிற உருபுகள் மயங்குதல். ஏனை உருபும் அன்ன மரபின மானம் இலவே சொல்முறை யான. ஏனை உருபும் அன்ன மரபின மானம் இலவே சொல்முறை யான. இதன் பொருள், மேற்கூறப்பட்ட நான்காம் வேற்றுமை உருபைப் போல பிற வேற்றுமை உருபுகளும் பொருள் சிதையாமல் மயங்கி வரும். அவ்வாறு வழக்கில் மயங்கி வருவது குற்றமற்றதாகும். எடுத்துக்காட்டு: நூலது குற்றம் கூறினான். நூலைக் குற்றம் கூறினான். அவற்குக் குற்றேவல் செய்யும். அவளது குற்றேவல் செய்யும். நூற்றி பன்னெண்டாவது நூற்பா. தொழில் முதல் நிலைகள். இது பார்த்தீங்கன்னா சிக்ஸ் மார்க்கில் கேட்பாங்க. தொழில் முதல் நிலைகள் இந்த ஒரு நூற்பா தான் வரும். நூற்றி பன்னெண்டாவது நூற்பா. வினையே செய்வது செய்யப்படு பொருளே நிலனே காலம் கருவி என்றா இன்னதற்கு இது பயனாக என்னும் அன்ன மரபின் இரண்டொடும் தொகைஇ ஆயெட்டு என்ப தொழில் முதல் நிலையே. வினையே செய்வது செய்யப்படு பொருளே நிலனே காலம் கருவி என்றா இன்னதற்கு இது பயனாக என்னும் அன்ன மரபின் இரண்டொடும் தொகைஇ ஆயெட்டு என்ப தொழில் முதல் நிலையே. இதன் பொருள், ஒரு தொழில் தோன்றுவதற்கு வினை, வினை முதல், செய்யப்படு பொருள், நிலம், காலம், கருவி என்னும் ஆறும் முன் நிற்கும் காரணங்களாகும். அவற்றோடு இன்னதற்கு இது பயன் என்று சொல்லப்படும் இரண்டையும் கூட்ட தொழில் முதல் நிலைகள் எட்டாகும் என்று கூறுவர் புலவர். வனைந்தான். எடுத்துக்காட்டு வனைந்தான் பானை செய்தான். இவ்வினைமுற்றில் வனைதல் தொழில், குயவன் செய்பவன், குடம் செய்யப்படு பொருள், வீட்டு முற்றம் இடம், பானை செய்யும் நேரம் காலம், சக்கரம் முதலியன கருவி, இன்னதற்கு சமைக்க இது பயன் பொருள் பெறுதல் என்னும் எட்டு தொழில் முதல்களும் வெளிப்படுகின்றன. இன்னதற்கு இது பயன் என்னும் இரண்டும் மிகச் சில இடங்களில் மட்டுமே வரும். அதனால் ஆசிரியர் இன்றியமையாதனவாகிய வினை முதலான ஆறனையும் ஒன்றாக கூறினார். எஞ்சிய இரண்டனையும் பிரித்து கூறினார். பதிமூணாவது நூற்பா தொழில் முதல் நிலைகளுக்கு புறநடை. அவைதாம் வழங்கியல் மருங்கின் குன்றவ குன்றும். அவைதாம் வழங்கியல் மருங்கின் குன்றவ குன்றும். இதன் பொருள், மேற்கூறிய தொழில் முதல் நிலைகள் எட்டு. அவை அனைத்தும் எல்லா வினையிலும் பொருந்தி வருவதில்லை. அவற்றுள் உலக வழக்கின்கண் சில குறைந்தும் வரும். எடுத்துக்காட்டு கொடி ஆடிற்று, காற்று வீசிற்று. இவற்றுள் செய்யப்படு பொருள் ஏற்பது பயன் ஆகிய தொழில் முதல் நிலைகள் இல்லை. ஆடுதல் வீசுதல் என்னும் தொழில் நிகழ்ந்தமை மட்டும் புலப்படுகிறது. வேற்றுமை மயங்கலின் தொடர்ச்சி அடுத்து வரும் வகுப்பில் அறியலாம். கேட்டலே நன்று சேனல் பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, subscribe பண்ணுங்க, மற்றவர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி.